அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் மெதுவடை எப்படி சுடுறதுங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன். வெள்ளை உளுந்து அரை கிலோ வாங்கி ஊற வச்சுருக்கேன். கழுவிட்டு இப்போ கிரைண்டரில் போட்டிருக்கேன். அது அரைஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பாதி பாகத்துக்கு அரைஞ்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் அரைஞ்சதும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். மாவு நல்லா அரைஞ்சிடுச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் வலிச்சு எடுத்துட்டேன். அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். கேரட்டு கொஞ்சம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, நுணுக்கிற மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சி சூடு வந்ததும் வடையை ஒன்று ஒன்றா தண்ணி தொட்டு தட்டி போட வேண்டியது தான். வடை நல்லா செவந்ததும் வடை சுடுற கம்பியால் திருப்பி விட்டுக்கணும். வடை நல்லா செவந்ததும் எடுத்துட வேண்டியது தான். எப் மொறு மொறுண்டு வடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா மொறு மொறுண்டு நல்லா வந்திருக்கு வடை. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன். வடைக்கு தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.